வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் TNPSC group 4 மற்றும் group 2 2A Tamil தகுதி தேர்வு பாடத்திட்டத்தில் திருக்குறள் பகுதியில் அதிகாரம் கூடா ஒழுக்கத்தை பார்க்க போகிறோம். நண்பர்களே, ஏற்கனவே பாடத்திட்டத்தின்படி திருக்குறள் வரிசையில் ஏற்கனவே 13 அதிகாரங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். திருக்குறளில் இந்த கூடா ஒழுக்கம் அதிகாரம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அறத்துப்பாலில் துறவறவியல் என்னும் இயலில் இடம்பெற்றிருக்கிறது. இப்போ முதல் குறளை பார்ப்போம். வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். மறுபடியும் படிக்கிறேன். வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். வஞ்சம்னா பழி நண்பர்கள், சரிங்களா? அதாவது பழி ஏமாற்றுதல் என்று பொருள். படிருன்னா பொய், அதாவது படிற்றொழுக்கம் அப்படின்னா பொய்யான ஒழுக்கம் என்ற அர்த்தம். பூதங்கள் ஐந்தும்னா நமக்கே தெரியும், நிலம், நீர், தீ, காற்று, வெளி, அதாவது ஆகாயம், இவைதான் ஐம்பூதங்கள் எனப்படும். இப்போ தெளிவுரை பார்ப்போம். வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் அப்படின்னா பிறரை ஏமாற்றும் பண்புள்ள மனதை உடையவனது பொய் ஒழுக்கத்தை கண்டு. பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும் அப்படின்னா அவன் உடலில் கலந்துள்ள நிலம், நீர், தீ, காற்று, வெளி எனப்படும் ஐம்பூதங்களும் தமக்குள்ளே எள்ளி சிரிக்கும். நம்ம யாருக்கும் தெரியாது அப்படின்னு நினச்சி நம்ம செய்கிற தப்பு நம்ம யாருக்கும் தெரியாது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம மனசாட்சிக்கும் கடவுளுக்கும் அந்த தவறு தெரியும். ஆனாலும் மனசாட்சிக்கும் கடவுளுக்கும் மட்டுமல்ல, ஐம்பூதங்களுக்கும் நம்ம செய்கிற தவறுகள் தெரியும். நண்பர்களே, சமயங்களில் குறிப்பிடுவாங்க, நம்மளுக்கு சொர்க்கமாக நரகமானு தீர்மானிக்கிறதுக்கு நம்ம இறந்த பின்னாடி ஒரு நியாய தீர்ப்பு இருக்கும்னு. அப்போ இந்த ஐந்து பூதங்களும் நமக்கு எதிராக சாட்சி சொல்லும்னு பெரும்பாலான உரையாசிரியர்கள் குறிப்பிடுறாங்க. அதனால தான் இந்த ஐந்து பூதங்களும் நீ யாருக்கும் தெரியாமல் தப்பு செய்கிறேன்னு நினச்சிட்டு இருக்கிற, ஆனால் அதை நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு தமக்குள்ளே எள்ளி சிரிக்கும்னு வள்ளுவர் குறிப்பிடுகிறார். இந்த திருக்குறளிலிருந்து கேள்வி எப்படி எதிர்பார்க்கலாம்னா, ஐம்பூதங்கள் எதை கண்டு சிரிக்கும் என்று கேட்கப்படலாம். ஐம்பூதங்கள் எதை கண்டு சிரிக்கும்? வஞ்ச மனத்தானுடைய பொய் ஒழுக்கத்தை கண்டு, அதாவது ஏமாற்றி வாழும் அந்த மனத்தானுடைய மறைவான ஒழுக்கத்தை கண்டு, பொய் ஒழுக்கத்தை கண்டு ஐம்பூதங்களும் சிரிக்கும். இப்போ இரண்டாவது குறளை பார்ப்போம். இரண்டாவது குறள், வானுயிர் தோற்றம் எவன் செய்யும் தன்னெஞ்சம் தானறி குற்றம்படி. நண்பர்களே, இதை நம்ம இப்படி படிச்சுக்கலாம். தன்னெஞ்சம் தானறி குற்றம்படி வானுயிர் தோற்றம் எவன் செய்யும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சொற்பொருள் பார்ப்போம். எவன் செய்யும் அப்படின்னு நண்பர்களே என்ன பயனை செய்யும் அர்த்தம். எவன் அப்படின்னா என்னன்னு அர்த்தம். தான் அறினா தான் அறிந்த என்று பொருள். படின்னா செய்யும் அர்த்தம். இப்போ தெளிவுரை பார்ப்போம். தன்னெஞ்சம் குற்றம் என்று அறிந்ததை ஒருவன் செய்வானாயின், அதாவது தன்னெஞ்சம் தானறி குற்றம் படின்னா இதுதான் அர்த்தம். அடுத்ததான் வானுயிர் தோற்றம் எவன் செய்யும் அப்படின்னா அவனுடைய வான் போன்ற உயர்ந்த தவ வேடம் என்ன பயனை செய்யும். அதாவது நம்ம மனசுக்கு தப்புன்னு தெரியும், அப்படி தப்புன்னு தெரிஞ்சிருந்தும் நம்ம அதை செய்யும்போது நம்மளுடைய தவக்கோலம் என்ன பயனை செய்ய முடியும்னு வள்ளுவர் கேட்கிறார். இந்த உலகத்தில் நண்பர்களே, போலிச்சாமியார்கள், அரசியல்வாதிகள், அப்புறம் மக்களிடம் செல்வாக்கு மிகுந்த சில நபர்கள், இவர்கள் மறைமுகமாக அவர்களுடைய அந்தரங்க வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருக்கிறது நம்ம பார்த்துருப்போம்.
இதைத்தான் வள்ளுவர் வானுயர் தோற்றம் எவன் செய்யும்னு குறிப்பிடுறாரு. இப்போ இந்த திருக்குறளிலிருந்து கேள்வி எப்படி எதிர்பார்க்கலாம்னு பார்ப்போம். வான் போல உயர்ந்த தவக்கோலத்தால் பயனில்லாமல் போவது ஏன் என்று கேட்கப்படலாம். வான் போல உயர்ந்த தவக்கோலத்தால் பயனில்லாமல் போவது ஏன்? தன் நெஞ்சம் தவறு என்று அறிந்ததை செய்யும் போதுதான் அப்படி பயனில்லாமல் போகிறது. இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்று நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளை பார்ப்போம். மூன்றாவது குறள், வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. மறுபடியும் படிக்கிறேன். வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. சொற்பொருளை பார்ப்போம். வலியில் அப்படின்னா நண்பர்களே வலிமை இல்லாத, இல் அப்படின்னா இல்லாத என்ற அர்த்தம். நிலைமையான் அப்படின்னா அந்த கண்டிஷனில் இருக்கிறவன், அதாவது வலிமை இல்லாத அந்த கண்டிஷனில் இருக்கிறவன் பண்புடையவன் என்று எடுத்துக்கலாம். வல்லுருவம் அப்படின்னா வலிமையான உருவம், அதாவது வலிமை மிக்க துறவியர் போல. பெற்றம்னா பசு என்ற அர்த்தம், அற்றுனா போல என்ற அர்த்தம். இதில் வந்து இல் பொருள் உவமை அணி வந்து இடம்பெற்றிருக்கு நண்பர்களே. அதாவது பெற்றம் வந்து புலியின் தோல் போர்த்து மேயாது, அதாவது பசு வந்து புலியின் தோல் போர்த்து மேயுமா? அப்படி மேயாது. இல்லாத ஒரு பொருளை வந்து உவமையாக கூறப்பட்டதால் இது வந்து இல்பொருள் உவமை அணி எனப்பட்டது. இப்போ தெளிவுரை பார்ப்போம். மனதை அடக்கும் வலிமை இல்லாதவன் மன வலிமை உள்ள துறவியர் போல தவக்கோலம் பூணுவது என்பது, அதாவது வலியில் நிலைமையன் வல்லுருவம் என்பதற்கு இதுதான் பொருள். பசுவானது எதிரிகளிடமிருந்து தப்பிக்கும் வண்ணம் புலியின் தோலை போர்த்து மேய்ந்தது போலாகும். அதாவது நல்ல ஒரு செழிப்பான தோட்டம் நண்பர்களே, அங்கே தான் நல்ல தீவனம் வந்து இருக்கிறது. அதனால் பசு வந்து அங்கே போய் மேயறதுக்கு, அதாவது பசுவாக போய் மேய்ஞ்சா தோட்டக்காரர் என்ன செய்வார்? அடித்து துரத்தி விடுவார். ஆனால் ஒரு புலியின் தோலை போர்த்து போய் மேய்ஞ்சா தோட்டக்காரர் என்ன செய்வார்னா, புலி அது பக்கத்தில் போனால் கடிச்சிருன்ட்டு அது பக்கத்தில் போகாமல் இருப்பாங்க. இதனை குறிப்பிட்டுத்தான் பசு வந்து புலியின் தோலை போர்த்து மேய்ந்தற்று அப்படின்னு குறிப்பிடப்படுகிறது. இந்த குறளுக்கான உண்மையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம நாட்டில் வந்து நிறைய போலி சாமியார்களை வந்து பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. வெளித்தோற்றத்தில் வந்து மக்கள் மதிக்கும் சாமியார் அப்படிங்கிற வலிமையான உருவத்தில் வந்து இருப்பாங்க. ஆனால் மனசில் வந்து மனக்கட்டுப்பாடு இல்லாமல் நிறைய தவறுகள் வந்து செய்வாங்க. அதாவது ஒழுக்கக்கேடாக நடந்துக்குவாங்க. நிறைய பேர் நண்பர்களே இந்த உலகத்தில் பசுந்தோல் போர்த்திய புலியாகவும் புலியின் தோல் போர்த்த பசுவாகவும் இருக்கிறார்கள். இப்போ இந்த குறள் வந்து கேள்வி எப்படி எதிர்பார்க்கலாம்னு பார்ப்போம். கேள்வி படிக்கிறேன். புலியின் தோல் போர்த்த பசு எதற்கு உவமையாக கூறப்பட்டது என்று கேட்கப்படலாம். புலியின் தோல் போர்த்த பசு எதற்கு உவமையாக கூறப்பட்டது? மனதை அடக்கும் வலிமை இல்லாதவனின் வலிமையான உருவத்திற்கு, அதாவது பொய்யான வேஷத்திற்கு வந்து உவமையாக கூறப்பட்டது. இந்த குறள் புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளை பார்ப்போம். நான்காவது குறள், தவம் மறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்தற்று.
தவம் மறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்த்தற்று. சொற்பொருளை பார்ப்போம். அல்லவைனா குற்றம் நண்பர்களே, அதாவது ஒழுக்கம் அல்லாதவை என்ற அர்த்தம். புதல்னா புதர் என்ற அர்த்தம். சிமிழ்த்துனா பிடித்து பிணித்து என்று பொருள். சிமிழ்த்துனா நம்ம போய் பிடிக்கிறது, அதான் சிமிழ்த்து அப்படிங்கிறாங்க. அற்றுனா போல நண்பர்களே. இப்போ இதில் வந்து ஊமை என இடம்பெற்றிருக்கிறது. ஊமை என ஏன் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அற்று அப்படிங்கிற ஊம உருபு வந்து இடம்பெற்றிருக்கிறது. அற்றுனா போல என்ற அர்த்தம். சரிங்களா? தெளிவுரை பார்ப்போம். தவக்கோலத்தில் மறைந்து கொண்டு தீய செயல்களை செய்தல் வேடன் புதரின் கண் மறைந்து நின்று பறவைகளை பிடிப்பதற்கு ஒப்பாகும். அதாவது புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்த்தற்று, இதை வந்து தவ மறைந்து அளவை செய்தலுக்கு வந்து உவமையாக வள்ளுவர் வந்து குறிப்பிடுகிறார். சரிங்களா நண்பர்களே? இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னு பார்ப்போம். புதரின் கண் மறைந்து வேடன் பறவைகளை பிடிப்பது எதற்கு உவமையாக கூறப்பட்டது? மறுபடியும் படிக்கிறேன். புதரின் கண் மறைந்து வேடன் பறவைகளை பிடிப்பது எதற்கு உவமையாக கூறப்பட்டதுன்னு திருக்குறளை கொடுக்காம வெறுமனே கேட்டால் இந்த திருக்குறளை படிச்சிருந்தா தான் நம்ம ஆன்சர் பண்ண முடியும். ஆன்சர் தவக்கோலத்தில் மறைந்து உண்டு குற்றம் செய்ததற்கு உவமையாக கூறப்பட்டது. இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்று நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளை பார்ப்போம். ஐந்தாவது குறள், பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றெற்றென்று ஏதம் பலவும் தரும். மறுபடியும் படிக்கிறேன். பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றெற்றென்று ஏதம் பலவும் தரும். சொற்பொருளை பார்ப்போம். அற்றேம்னா இல்லாதவன் நண்பர்களே. பற்றற்றேம்னா நான் பற்று இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். படிறுனா பொய், மறைவு, நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். படிற்றொழுக்கம்னா பொய்யான ஒழுக்கம், மறைவான அந்த தீய பழக்கங்கள் தான் படிற்றொழுக்கம் அப்படிங்கிறது. எற்றெற்று அப்படின்னா எற்று எற்று, அதாவது எத்தன்மை எது எத்தன்மை எது என்ற அர்த்தம். எற்றுனா எத்தன்மை எது அப்படின்னு அர்த்தம். ஏதம்னா துன்பம், குற்றம் என்ற அர்த்தம் நண்பர்களே. இப்போ தெளிவுரையை பார்ப்போம். பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் அப்படின்னா தான் பற்று இல்லாதவர் என்று கூறுபவனின் மறைவான குற்றங்கள். எற்றெற்றென்று அப்படின்னா நான் என்ன செய்து விட்டேன், நான் என்ன செய்து விட்டேன் அப்படின்னு அர்த்தம். அதாவது எத்தன்மை இது எத்தன்மை இது என்ற அர்த்தம். எற்றெற்றென்று ஏதம் பலவும் தரும்னா நான் என்ன செய்து விட்டேன், நான் என்ன செய்து விட்டேன் என்று புலம்பும் அளவிற்கு பல துன்பங்களையும் தரும். ஐயோ நான் என்ன பண்ணேன், நான் எனக்கு இப்படி வந்து கஷ்டம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதாவது நண்பர்களே, வெளியில் வந்து எனக்கு எந்த ஒரு ஆசையும் இல்லை அப்படிம்பாங்க. ஆனால் மனசுக்குள்ளே எல்லா ஆசைகளையும் வச்சுட்டு மறைவான குற்றங்கள் வந்து செய்வாங்க. குறிப்பாக வந்து நண்பர்களே, இந்த குறள் பிறன்மனை விளைதல் அப்படிங்கிற தவறை வந்து சுட்டி காட்டுகிறது. அந்த மறைவான குற்றங்கள் கடைசியில் என்ன கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன செஞ்சுட்டேன், நான் என்ன செஞ்சுட்டேன், எனக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு புலம்பும் அளவிற்கு பல துன்பங்களையும் தரும்னு வள்ளுவர் வந்து சுட்டி காட்டுகிறார். இந்த திருக்குறள் வந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னு பார்ப்போம் நண்பர்களே. பற்றற்றே என்பவரது படிற்றொழுக்கம் மறைவான குற்றங்கள் எத்தகைய துன்பத்தை தரும் அப்படின்னா என்ன செய்தோம் என்ன செய்தோம் என்று புலம்பும் அளவிற்கு துன்பங்களை தரும். அதாவது எற்றெற்றென்று ஏதம் பலவும் தரும் அப்படிங்கிறது ஆன்சர். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்று நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளை பார்ப்போம். ஆறாவது குறள், நெஞ்சில் துறவார் துறவார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில்.
நெஞ்சில் துறவார் துறந்தாற்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில். சொற்பொருளை பார்ப்போம். துறவார்னா பற்று விடாதவர் நண்பர்களே, அதாவது துறக்காதவர் என்று அர்த்தம். வஞ்சித்துன்னு ஏமாற்றி, வாழ்வாரின்னா வாழ்பவரை விட, வன்கணார்னா கொடியவர் என்று அர்த்தம். இப்போ தெளிவுரை பார்ப்போம். நெஞ்சில் துறவார் அப்படின்னு நண்பர்களே, மனசில் வந்து துறக்காம மனசில் அந்த ஆசையை வச்சுட்டு இருப்பாங்க. துறந்தார் போல் வஞ்சித்து, அதாவது நான் வந்து எந்த ஒரு ஆசையும் இல்லை அப்படின்னு துறந்தார் போல் வஞ்சித்து, அதாவது மக்களை ஏமாற்றி, வாழ்வாரின்னா வாழ்பவரை விட கொடியவர் இல்லை, வன்கணார் இல்லை அப்படின்னா கொடியவர் இல்லை அப்படின்னு அர்த்தம். தெளிவுரை படிக்கிறேன். மனதில் பற்றுகளை துறக்காமல் துறந்தவர் போல் ஏமாற்றி வாழ்கின்றவரை விட கொடியவர் உலகத்தில் இல்லை அப்படின்னு வள்ளுவர் வந்து குறிப்பிடுகிறார். அதாவது உலகத்திலே மிக கொடியவர் யாருன்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி ஏமாற்றுகிறவர்கள் தான் மிக கொடியவர் அப்படின்னு வள்ளுவர் வந்து கூறுகிறார். இந்த திருக்குறள் வந்து கேள்வி எப்படி எதிர் கேட்கப்படலாம்னு பார்ப்போம். உலகில் மிக கொடியவர் யார் அப்படின்னு கேட்கப்படலாம். உலகில் மிக கொடியவர் யார் அப்படின்னு கேட்கப்பட்டு சில ஆப்ஷன்களை வந்து கொடுக்கலாம். யார் அப்படின்னா நெஞ்சில் துறவாமல் துறந்தவர் போல் ஏமாற்றி வாழ்கிறவர் தான் உலகில் மிக கொடியவர். அதாவது நெஞ்சில் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வார், அவர்தான் உலகில் மிக கொடியவர். இப்போ நம்ம அடுத்த குறளை பார்ப்போம். ஏழாவது குறள், புறங்குன்றி கண்டனையரேனும் அகம் குன்றி மூக்கிற்கரியார் உடைத்து. மறுபடியும் படிக்கிறேன். புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி மூக்கிற் கரியார் உடைத்து. சொற்பொருளை பாருங்கள். குன்றினா குன்றிமணி விதை நண்பர்களே. அதாவது குன்றினா நம்ம குறுகி போகுதல் இல்லை, குன்றிமணி விதையை குறிக்கிறது. அதாவது இந்த குறளில் அணையர் அப்படின்னா அத்தகையவர், கண்ட அணையர் ஏனும்னா கண்டு அத்தகையவர் அப்படின்னு அர்த்தம். கரியார்னா கருமை மனம் உடையவர். அதாவது கரியார் அப்படின்னா கருத்தவர் என்று, அதாவது நிறத்தில் வந்து கருத்தவர் என்று பொருள் இல்லை, கருமை மனம் உடையார் அப்படின்னு அர்த்தம். உடைத்துன்னா உண்டு நண்பர்களே, உடைத்துன்னா இருக்கிறது அப்படிங்கிற பக்கத்தில் அதுதான். இதில் எந்த அணி இடம்பெற்றிருக்கிறதுனா சொற்பொருள் பின்வரும் நிலை அணி இடம்பெற்றிருக்கிறது நண்பர்களே. எப்படின்னு பார்த்தோம்னா குன்றி குன்றின்னு அந்த ரெண்டு வார்த்தைகள் வந்து ரெண்டு டைம் இடம்பெற்றிருக்கிறது. ஒரு வெண்பால ஒரே வார்த்தை வந்து பல முறை இடம்பெற்று ஒரே பொருளை தந்தால் அது வந்து சொற்பொருள் பின்வரும் நிலை அணியாகும். அதாவது அந்த சொல்லும் பின்னாடியே வரும், அதே பொருளும் பின்னாடியே வரும். அதனால தான் வந்து இதை சொற்பொருள் பின்வரும் நிலை அணி அப்படிங்கிறாங்க. இப்போ தெளிவுரை பார்ப்போம். புறம் குன்றி கண்டனையர் எண்ணம் அப்படின்னு நண்பர்களே, புறத்தில் வந்து குன்றிமணியின் அந்த சிவப்பான நிறம் இருக்குது பார்த்தீங்களா, அதே போல் இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். அகம் குன்றி மூக்கிற் கரியார் உடைத்துன்னா அகம் அதாவது மனசில் வந்து குன்றி மூக்கிற அப்படின்னா குன்றிமணியின் மூக்கு வந்து கருப்பு நிறத்தில் இருக்கும். அதாவது குன்றிமணி விதை வந்து அந்த உடல் வந்து சிவப்பு நிறத்தில் இருக்கும், அதனுடைய மூக்கு வந்து சின்னதாக ஒரு பகுதியில் மட்டும் கருப்பு நிறத்தில் இருக்கும். அதாவது மூக்கிற் கரியார் உடைத்துன்னா அவருடைய மனம் வந்து மூக்கை போல அந்த கருப்பாக இருக்கும் அப்படின்னு இந்த குறள் வந்து குறிப்பிடுகிறது. தெளிவுரையை படிக்கிறேன். குன்றிமணி விதையின் செம்மை நிறத்தை போல புறத்தோற்றத்தில் நல்லவர் போல் இருந்தாலும் உள்ளத்தில் குன்றிமணியின் மூக்கை போல கருத்த மனம் படைத்தவர்களும் உலகில் உண்டு. அதாவது மூக்கிற்கரியார் உடைத்துன்னா கருத்த மனம் படைத்தவர்களும் உலகில் உண்டுன்னு வள்ளுவர் வந்து குறிப்பிடுகிறார். அதாவது நண்பர்களே, வெளியில் வந்து நல்லவங்களாட்டு இருப்பாங்க, ஆனால் உள்ளுக்குள்ள வந்து ரொம்ப கெட்டவங்களாக இருப்பாங்க. அதைத்தான் வந்து இந்த குறள் வந்து குறிப்பிடுகிறது. இந்த குறளிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னு பார்ப்போம். மேற்கண்ட குறட்பாவில் குன்று என்னும் சொல்லின் பொருள் யாது அப்படின்னு கேட்கப்படலாம். இந்த சொல்லின் பொருள் யாது? குன்றுதலா, குன்றுவா, அதாவது மலையா, ஆப்ஷன் சி வற்றியா, அதாவது குன்றினா வற்றி அப்படிம்பாங்க, அல்லது குன்றிமணி விதையா. இந்த குறளை குன்றி எனும் சொல்லின் பொருள் வந்து குன்றிமணி விதை நண்பர்களே. இப்போ இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்று நம்புகிறேன். இப்போ அடுத்த குறளை பார்ப்போம். எட்டாவது குறள், மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். மறுபடியும் படிக்கிறேன். மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். சொற்பொருளை பார்ப்போம். மனத்தது அப்படின்னா மனம் அது அப்படின்னு அர்த்தம் நண்பர்களே, சரிங்களா? மாண்டார் அப்படின்னா மாண்புடையார் என்ற அர்த்தம், அதாவது தவத்தால் மாண்பு பெற்றோர் என்ற அர்த்தம். இது வந்து துறவறவியல் அல்லவோ, அதனால தான் மாண்டார் அப்படின்னா தவத்தால் மாண்பு பெற்றோர் என்ற அர்த்தம். இப்போ மறைந்தொழுகு அப்படின்னா மறைவான தீய வாழ்க்கை நடத்தும் என்ற அர்த்தம். அதாவது அந்த மாதிரி மறைந்தொழுகு மாந்தர் பலர்னா மறைவான தீய வாழ்க்கை நடத்தும் மாந்தர் வந்து பலர் இருக்கிறாங்க என்ற அர்த்தம், சரிங்களா? தெளிவுரையை பார்ப்போம். மனத்தது மாசாக அப்படின்னா உள்ளம் மாசாக இருக்க, மாண்டார் நீராடி அப்படின்னா தவத்தால் மாண்பு பெற்றவரை போல குளித்து. அதாவது நண்பர்களே, உள்ளம் வந்து அழுக்காக இருக்கிறது, ஆனால் உடல் அழுக்கை போக்க குளிக்கிறாங்க. காசி போன்ற நகரங்கள் நண்பர்களே இப்போவும் பார்க்கலாம், அனைத்தையும் துறந்த துறவியர்கள் வந்து கங்கை கரையில் குளிப்பது வந்து நம்ம பார்த்துருக்கலாம். மக்கள் செல்வாக்கு பெற்ற நிறைய பேர் நண்பர்களே அந்த மாதிரி தான் இருக்காங்க. அதாவது மனத்தது மாசாக மாண்டார் நீராடி அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. அதாவது நண்பர்களே, தினமும் மக்கள் பார்க்குற மாதிரி துறவியர் என்னவெல்லாம் பண்ணுவாங்களோ அதை எல்லாத்தையுமே பண்ணுவாங்க. ஆனால் வந்து மறைமுகமாக வந்து பல தவறுகளை செஞ்சு பல பாவ வாழ்க்கை வந்து வாழ்வாங்க அப்படின்னு வந்து வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அதாவது அதைத்தான் வந்து மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர், இந்த மாதிரி குளித்து நடித்து மறைவாக ஏமாற்றி வாழும் மனிதர்கள் வந்து பலர் உள்ளனர் அப்படின்னு குறிப்பிடுறாரு. இந்த குறள்லேருந்து ஒரு கேள்வி பார்ப்போம். மேற்கண்ட குறட்பாவில் மாண்டார் என்னும் சொல்லின் பொருள் யாது அப்படின்னு கேட்கப்படலாம். மாண்டார் என்னும் சொல்லின் பொருள் யாது? ஆள்பவரா, மறைந்தவரா, கல்லாதவரா, மாண்புடையவரா? ஆன்சர் மாண்புடையவர். உங்களுக்கு தெரியும். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்று நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளை பார்ப்போம். ஒன்பதாவது குறள், கணை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கன்ன வினைப்படு பாலால் கொளல். மறுபடியும் படிக்கிறேன். கணை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கன்ன வினைப்படு பாலால் கொளல். இப்போ சொற்பொருளை பார்ப்போம். கணைனா அம்பு நண்பர்களே, கோடுனா கொம்புன்னு சொல்ல, வளைவுன்னு சொல்ல, சரிங்களா? செவ்விதுன்னா செம்மையானதுன்னு அர்த்தம், ஆங்கன்னா அது போல என்ற அர்த்தம், பாலால்னா வகையால் என்ற அர்த்தம். அதாவது வினைப்படுனா வினையை செய்யும் வகையால் கொளல் என்ற அர்த்தம், சரிங்களா? இப்போ தெளிவுரை படிக்கிறேன். கணை கொடிது யாழ்கோடு செவ்விது அப்படின்னு நண்பர்களே, அம்பானது உருவத்தில் செம்மையாக நேராக இருந்தாலும் செயலில் கொடியது. அதாவது கணை செவ்விது ஆனால் கொடிது. கணை எதில் செவ்விதுன்னா கணை வந்து உருவத்தில் வந்து செவ்விது, அதாவது அம்பு வந்து நேராக இருக்கும், சரிங்களா? அதில் வந்து செவ்விது, ஆனால் கொடியது. எதில்? செயலில் வந்து கொடியது. அது என்ன பண்ணும்? குத்தி அதாவது வீழ்த்தி விடும், கொலை செய்து விடும். அதுதான் கொடிது அப்படிங்கிறாரு. யாழ் கோடு நண்பர்களே, ஆனாலும் யாழானது உருவத்தில் வளைந்திருந்தாலும் செயலில் செம்மையானது, அதாவது இனிய இசையை தரக்கூடியது. அதாவது யாழ் கோடு செவ்விது அப்படின்னா யாழ் வந்து கொம்புகளால் செய்யப்பட்டிருக்கும் நண்பர்களே, அது வந்து வளைந்து காணப்படும். யாழ் வந்து உருவத்தில் வளைந்து காணப்படும், ஆனால் செயலில் வந்து இனிய இசையை தரக்கூடியது, நல்ல செயலை செய்யக்கூடியது. ஆங்கண்ண வினைப்படு பாலால் கொளல் அப்படின்னா அதுபோல மக்களின் பண்புகளை அவரவர் செய்யும் செயல் வகையால் அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு ஒரு உருவத்தை பார்த்த நண்பர்களே, அவர் கருமையானவரோ அல்லது குட்டையானவரோ நெட்டையானவரோ அல்லது வந்து மூக்கு கோணலாக இருக்கலாம், கண் ஒரு மாதிரியாக இருக்கலாம், இதையெல்லாம் வைத்து வந்து அவருடைய கேரக்டரை வந்து நம்ம வந்து கெஸ் பண்ண முடியாது. அவரவர்கள் என்னென்ன செயல்களை வந்து செய்கிறாங்களோ அதை வச்சு தான் அவங்கள வந்து நம்ம மதிப்பிடணும் அப்படின்னு வள்ளுவர் வந்து கூறுகிறார். இந்த குறளில் நண்பர்களே உவமை என இடம்பெற்றிருக்கிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கண்ண, அதாவது அண்ணா அப்படிங்கிற வார்த்தை வந்து போல என்று பொருள் தரும். அம்பு மற்றும் யாழின் உருவம் மற்றும் செயல்பாடு வந்து மனிதர்களின் உருவம் மற்றும் செயல்பாடுகளுக்கு வந்து உவமையாக கூறப்பட்டிருக்கிறது. அதனால தான் வந்து இந்த குறள் வந்து உவமை என இடம்பெற்றிருக்கிறது. இந்த திருக்குறள் வந்து ஒரு கேள்வி பார்ப்போம். மேற்கண்ட குறட்பாவில் கணையும் யாழும் எதற்கு உவமையாக கூறப்பட்டது? எதற்குன்னு பாருங்கள் நண்பர்களே, மக்களின் செயல்பாடுகளுக்கு, சரிங்களா? அதாவது மக்களின் உருவம் மற்றும் செயல்பாடுகளுக்கு வந்து உவமையாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த திருக்குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்று நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளை பார்ப்போம். அதிகாரத்தினுடைய கடைசி குறள், மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடேன். மறுபடியும் படிக்கிறேன், மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடேன். மழித்தல்னா மொட்டை அடித்தல் நண்பர்களே, அதாவது முடியை வந்து வறண்டுறது மழித்தல் அப்படிங்கிறாங்க. நீட்டல் அப்படின்னா முடியை வந்து நீளமாக வளர்த்தல், அதாவது சடை வளர்க்குறது. பழித்தது அப்படின்னு நண்பர்களே, உலகம் பழித்ததுன்னா என்ன? உலகம் பழிக்கும் அந்த பாவச் செயல்கள், பாவச் செயல்களை தான் பழித்ததுன்னு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்போ தெளிவுரை பார்ப்போம். உலகம் பழித்தது ஒழித்து விடேன் அப்படின்னா உலகம் பழிக்கும் தீய செயல்களை விட்டுவிட்டால் மழித்தலும் நீட்டலும் வேண்டாம் அப்படின்னா தவம் செய்பவர்கள் வந்து மொட்டை அடித்தல் மற்றும் சடை வளர்த்தல் போன்ற செயல்களை செய்ய வேண்டியதில்லை. நம்ம நாட்டில் வந்து நண்பர்களே, இந்து சமய துறவிகள், அப்புறம் சமண சமய துறவிகள், புத்த சமய துறவிகள், இவர்கள் வந்து மொட்டை அடிச்சிருப்பாங்க. சிலர் வந்து நீளமாக முடி வளர்த்துருப்பாங்க. துறவியராக இருப்பவர்களுக்கு வந்து அந்த மாதிரியான அடையாளங்கள் வேண்டாம். அவங்க வந்து உலகம் பழிக்கும் அந்த தீய செயல்களை வந்து விட்டுவிட்டாலே போதும், அந்த மழித்தலும் நீட்டலும் வேண்டாம்னு வள்ளுவர் வந்து குறிப்பிடுகிறார். இந்த திருக்குறளிலிருந்து ஒரு கேள்வியை பார்ப்போம். உலகம் பழித்தது ஒழித்துவிடின் துறவியர் எதை செய்ய வேண்டியதில்லை?
உலகம் பழித்தது ஒழித்து விடின் துறவியர் எதை செய்ய வேண்டியதில்லை, மழித்தலும் நீட்டலும் செய்ய வேண்டியதில்லை. அவ்வளவுதான் நண்பர்களே இந்த காணொளி. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை நண்பர்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மற்றும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.